உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த அகாலிபா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது குப்பை மேனி. இந்த மேனி குப்பையாக இருக்கின்ற உடலை அழகுபடுத்தக்கூடியது குப்பை மேனி என்பது அதனுடைய பொருள். இந்த குப்பை மேனி சாறு எடுத்து சிறிது உப்பு சேர்த்து சற்று வளர்ந்த குழந்தைகளுக்கு, 2-3 வயது குழந்தைகளுக்கு அரை தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி அளவு உள்ளுக்கு கொடுப்பதனாலே அது சளியை வெளித்தள்ளக்கூடியதாக, மியூகோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே கெட்டியான சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குவது மட்டுமல்லாமல், இந்த குப்பை மேனியை அரைத்து அதனோடு சிறிது உப்பு சேர்த்து இந்த ஸ்கேபிஸ் என்று சொல்லுகின்ற படை, சொறி, சிரங்கு, தேமல் இவற்றின் மேலே பூசி வைத்திருந்து குளிப்பதினாலே அந்த தோல் நோய்களை போக்குகிறது. மேலும் இதனோடு மஞ்சள் சேர்த்து முகத்துக்கு பூசி வருவதனாலே முகத்திலே விளைகின்ற தேவையற்ற முடிகளை தடுக்கிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அச்சிராந்தஸ் ஆஸ்பெரா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நாயுருவி. இந்த நாயுருவி என்று சொல்லுகின்ற பொழுது அது ஆடையோடு நம்மை ஒட்டி கொள்ளக்கூடிய கூர்மையான விதைகளை பெற்றிருப்பது, அதனாலே அதற்கு நாயுருவி என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த நாயுருவி சமூலம், சமூலம் என்றால் பூ, இலை, விதை, தண்டு, வேர் இவை அத்துணையும் எடுத்து காய வைத்து அதை பொடித்து, எரித்து பொடித்து அதை ஜலித்து வைத்துக்கொண்டு அந்த நாயுருவி சாம்பலோடு சிறிது எண்ணெய் சேர்த்து மேலே தடவி வருவதனாலே சொறி, சிரங்கு இவற்றையெல்லாம் போக்குகிறது. அதனோடு இந்த சாம்பலை தேனோடு கலந்து உள்ளுக்கு சாப்பிடுவதனாலே ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டல், டிராப்சி என்கின்ற உடலிலே தேவையற்ற நீர் தேங்கி ஏற்படுகின்ற வீக்கம் இவற்றையெல்லாம் உள்ளுக்கு சாப்பிடுகின்ற நாயுருவினுடைய சாம்பல் மருந்தாகி தீர்க்கிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, Euphorbia hirta என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆஸ்துமா வீடு என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. ஷிருணி என்று வடமொழி பெயராலே சொல்லுவார்கள். ஷிருணி, ஷீரம் என்று சொல்லுகின்ற பொழுது பால் என்று பொருள் பெறும். இந்த ஆஸ்துமா வீடு என்கின்ற செடியை உடைத்து பார்க்கின்ற நிலையிலே அதிலே இருந்து பால் வருவதனாலே அதற்கு ஷிருணி என்று பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பாலை corn virus wart, viral warts என்று சொல்லுகின்ற மருக்களின் மேலே, பருக்களின் மேலே, கால் ஆணிகளின் மேலே வைத்து மேலே ஒரு கட்டு கட்டி வைப்பதினாலே அந்த பருக்களும் மருக்களும் கால் ஆணிகளும் கரைந்து போகும் என்பதை மருத்துவ நூல்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இந்த ஆஸ்துமா வீடை துவையலாக அரைத்து சாப்பிடுகின்ற பொழுது நெஞ்சகச் சளியை அரைத்து ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலே சளியை வெளித்தள்ளக்கூடியதாக, நுரையீரலை சீர் செய்து சுவாசத்தை சரி செய்யக்கூடியதாக இது உணவாகி பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் வயிற்று பூச்சிகளை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு ஆன்ட் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. இதனோடு அசாடிரச்சா இண்டிகா என்று சொல்லக்கூடிய வேப்பிலை, நீம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். வேப்பிலை என்று சொல்லுகின்ற பொழுது வெப்பு இல்லை என்று நாம் பிரித்து பொருள் கொள்ளலாம். இதை சாப்பிடுகின்ற பொழுது உடல் உஷ்ணத்தை குறைத்து உடல் உஷ்ணத்தை சம அளவு ஆக்குகின்ற ஒன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வலியை வீக்கத்தை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டிசெப்டிக் என்கின்ற வகையிலே சீழ் பிடிக்காமல் ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய வல்லமையுடையதாக திகழ்கிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இதை மஞ்சளோடு சேர்த்து மேல் பூசி குளிப்பதனாலே சொறி, சிரங்கு, தேமல் இவற்றிலே இருந்து விடுதலை தருகிறது. இதனுடைய இளம் இலைகளை, துளிர் இலைகள் சில எடுத்து சிறிது சீரகமும் பூண்டும் சேர்த்து ஒரு துணியிலே முடிச்சில் இட்டு பாலிலே ஊற வைத்து சிறு குழந்தைகளுக்கு, 3 மாத குழந்தைகள் போன்ற குழந்தைகளுக்கு அதை உள்ளுக்கு அந்த பாலை புகட்டுவதனாலே செரிமான சீர்கேடுகளை போக்கி அவர்களுக்கு ஆரோக்கியத்தை தந்தது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த அம்மான் பச்சரிசியும் வேப்பிலையும் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அம்மான் பச்சரிசி மூலிகையோட மருத்துவ குணங்கள் என்ன, அதோட பாகங்களை எதற்கெல்லாம் மருந்தா பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். அம்மான் பச்சரிசி இதோட தண்டுகளை நம்ம உடைச்சோம்னா அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த பாலை நம்ம காலாணிக்கான மருந்தாவும் மருக்களுக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். இந்த பாலை எடுத்து நம்ம மருக்களுக்கு மேல வச்சுட்டு வரும்பொழுது இந்த மருக்களுக்கு ஏற்படக்கூடிய ரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும், மருக்கள் சுருங்கி அதுக்கப்புறம் காய்ந்து கொட்டும். அதே போல இதற்கு ஆஸ்துமா வீடு அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. ஆஸ்துமா இருக்கிறவங்க இந்த அம்மான் பச்சரிசி இலைய துவையலாவோ அல்லது கஷாயமாவோ தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் கன்ஜஷனை போக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். அம்மான் பச்சரிசி இலைகளை பால் பெருக்கியாவும் பயன்படுத்தலாம். பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கின்ற தாய்மார்களுக்கு பால் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது இந்த அம்மான் பச்சரிசி இலையை எடுத்து பால் விட்டு அரைக்கணும். பசும்பால் விட்டு நல்லா அரைச்சிட்டு அதை பசும்பால்லேயே மறுபடியும் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பாலை ஒரு 60 ml அளவுக்கு குடிச்சிட்டு வரும் பொழுது இது ஒரு கேலக்டோகோக் பால் பெருக்கியா செயல்படும். இப்போ நம்ம மருக்களுக்கான ஒரு தைலம் தயார் பண்ணலாம். மருக்களுக்கு மட்டும் இல்லாம அம்மை கொப்பளங்களுக்கும் இந்த மருந்தை நம்ம எக்ஸ்டர்னலா யூஸ் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அம்மான் பச்சரிசி இலைகள், வேப்பங்கொழுந்து, கஸ்தூரி மஞ்சள் பொடி, நல்லெண்ணெய். அம்மான் பச்சரிசி சமூலம் அதோட எல்லா பாகங்களையுமே நம்ம எடுத்துக்கலாம். அதோட வேப்பங்கொழுந்து நல்லா துளிரான வேப்பிலை எடுத்து கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து இங்க விழுது அரைச்சு வச்சிருக்கோம். நம்ம அரைச்சு வச்சிருக்க இந்த விழுது கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு விழுது எடுத்தோம்னா நல்லெண்ணெய் 50லிருந்து 75 ml வரைக்கும் நல்லெண்ணெய் விடலாம். அம்மான் பச்சரிசி இலைகள் நமக்கு தினமும் பச்சையா கிடைக்கும் அப்படின்னா இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே அரைச்சிட்டு காலாணிக்கும் மருக்களுக்கும் எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணலாம். அது கிடைக்காத சமயத்துல எப்ப கிடைக்குதோ அப்போ நம்ம இந்த மாதிரி தைலம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். அம்மை கொப்பளங்களால ஏற்படக்கூடிய வடுக்களும் போகும் இந்த மருந்து அப்ளை பண்ணும்போது. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தோல்ல நிறைய தழும்புகள் இருக்கும். அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு தழும்புகள் வந்தா அந்த தழும்புகள் போகாம மறையாம தழும்புகளே வளர ஆரம்பிக்கும், கீலாய்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த தழும்புகள் மேல அதிகப்படியான எரிச்சலும் நமைச்சலும் இருக்கும். இந்த தைலத்தை அந்த தழும்புகளுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது அந்த தழும்புகள்ல ஏற்படக்கூடிய தொற்று, அலர்ஜி, சிவப்புத்தன்மை, நமைச்சல், எரிச்சல் இது எல்லாமே சரியாகும். முகத்துல ஏற்படக்கூடிய மருக்களுக்கும் கழுத்தை சுத்தி ஏற்படக்கூடிய மருக்களுக்கும் இதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த மருக்கள் சுருங்கி காய்ந்து கொட்ட ஆரம்பிக்கும். அம்மான் பச்சரிசி இலைகள்ல பார்த்தோம்னா விட்டமின் சி சத்தும் பீட்டா கரோட்டின் சத்து அதிகமா இருக்கு. இவை இரண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மருந்தா இருக்கு. அதே போல ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி வேப்பங்கொழுந்துக்கும் சரி அம்மான் பச்சரிசிக்கும் சரி ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால வைரஸ்னால ஏற்படக்கூடிய வாட்ஸ் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். இந்த தைலம் இப்போ தயாராயிடுச்சு, நல்ல மணற்பாங்க வந்துருச்சு. இதை வடிகட்டிடலாம்.
அம்மான் பச்சரிசி சமூலம், வேப்பங்கொழுந்து, கஸ்தூரி மஞ்சள் மற்றும் நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை நம்ம தொடர்ந்து மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது வைரஸ் கிருமிகள்னால ஏற்படக்கூடிய மருக்களை போக்கக்கூடிய மருந்தாகவும் காலாணியை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, காந்தல் ரணமலக்கட்டு கந்தடிப்பு சேர்ந்த தினவிவைகள் தேகம் விட்டு போகுமே. காந்தல் ரணமலக்கட்டு கந்தடிப்பு சேர்ந்த தினவு இவைகள் தேகத்தை விட்டு வெளியேறும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த அம்மான் பச்சரிசியினுடைய மருத்துவ குணத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அம்மான் பச்சரிசியை மேலுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது, காந்தல் என்று சொல்லுகின்ற பொழுது உடலுடைய உஷ்ணம், வறட்சி என்கின்ற நிலை, தினவு என்கின்ற பொழுது நமைச்சல், இச்சிங் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். தடிப்பு, கண் தடிப்பு தினவு என்று சொல்லுகின்ற பொழுது தோலிலே வட்டமாக தடிப்பு போன்ற நிலை ஏற்பட்டு சற்று தோல் வீக்கம் கண்டு நமைச்சல் ஏற்படுவது, இது படர்தாமரை என்று சொல்லுகின்ற வகையிலே, எக்ஸிமா என்று சொல்லுகின்ற நிலையிலே நம்மை பற்றுகின்ற நோய்கள் இவையெல்லாம் விட்டு போகின்ற ஒன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் ரணமலக்கட்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மலம் வெளியே வராமல் மலக்குடலிலே தங்கி கெட்டியாக கல் போல மாறி நம்மை துன்புறுத்துகின்ற நிலையிலே அந்த மலத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த அம்மான் பச்சரிசி உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. இதனோடு வேப்பிலை சேர்த்து ஒரு தைல பதத்திலே இங்கே நாம் வைத்திருக்கிறோம். இதை மேல் பற்றாக நாம் பூசி வருகின்ற பொழுது தோல் நோய்களை துடைத்து எரிகிறது. கிருமிகளாலே வருகின்ற அத்துணை நோய்களையும் இல்லாமல் செய்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. த ஸ்கால்ப் சொரியாசிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற தலையிலே ஏற்படுகின்ற சொரியாசிஸ் என்கின்ற அரிப்பு, செதில் செதிலாக வருகின்ற நோய், இவற்றை போக்குகின்ற ஒரு எண்ணெயாக இந்த வேப்பிலையும் அம்மான் பச்சரிசியும் சேர்ந்த எண்ணெய் விளங்குகிறது. இதை ஒரு அரை மணி நேரம் தலைக்கு தேய்த்து வைத்திருந்து பின்பு குளிப்பதினாலே நாளடைவிலே இந்த ஸ்கால்ப் சொரியாசிஸ் என்கின்ற தலையை பற்றிய அரிப்பு நோய் வெளியாகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த அம்மான் பச்சரிசியும் வேப்பிலையும் எப்படி அருமருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.